முட்டாளுக்கும் புத்திசாலிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? அதாவது எனக்கு ஒரு பொருள் தேவையில்லாட்டி அந்த பொருளை தூக்கி நான் குப்பையில் போட்டுருவேன். ஆனால் புத்திசாலி என்ன செய்ய வேண்டாம், அந்த பொருள் தனக்கு தேவையில்லாட்டி அதை விளைய வச்சோ இல்லை கிடக்கிறத எடுத்தோ அழகாக பேக் பண்ணி அதை மற்றவனுக்கு ஏமாற்றி வித்துருவான். உண்மை சொல்லப்போனால் அதுதான் நாங்கள் வெள்ளைக்காரன் வேறு மாதிரி சிந்திப்பான், நாங்கள் வேறு மாதிரி சிந்திப்போம். ஸோ இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய ஒரு காய் ஒன்று அறிமுகப்படுத்த போகிறோம். ஸோ இதுதான் அந்த காய். இது காயா பழமா எனக்கு என்னென்னு சொல்ல தெரியல. இது உண்மையாக சொல்லப்போனால் உங்களோட வீட்டுக்கு பின்னால் ஒவ்வொரு ஏற்ற வளவிலே இலங்கையில் சும்மா 10 ஏக்கர் இருந்து வளரக்கூடிய ஒரு பொருள். ஸோ இந்த நானும் ஊரில் இருக்க சின்னலே கண்டிருக்கேன். இப்படி ஊதிட்டு நெத்தியிலே அடித்து உடைச்சிட்டு தூக்கி குப்பையில் போட்டுட்டு போயிருக்கேன். அதாவது வெளியில் எறிஞ்சிட்டு போயிருக்கேன். உதுக்க இருக்கிற அந்த இதை காயை நாங்கள் சாப்பிடலாம்னு எனக்கு தெரியாது. இதுக்கு பேர் வந்து அதாவது கேப் நெல்லிக்காய் என்று சொல்வார்கள். ஸோ இந்த கேப் நெல்லிக்காயை நாங்கள் சாப்பிடலாமா இல்லையோ எனக்கு தெரியாது. எங்களோட ஊரில் இருக்குது. ஆனால் இங்கே அது பல சலாட்டுகள் இல்லாட்டி பல விடயங்களுக்கு இதை போட்டு சாப்பிட்றார்கள். இது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா கூட சைனாவிலேருந்து வருது. அதாவது சைனாக்காரன் இதை வளர்த்து அனுப்புகிறான் வெளிநாட்டுக்கு. ஆனால் எங்கண்ட ஊரில் இருக்கிற எங்கண்ட வீட்டுக்கு பின்னால் இருக்கிற வளவுக்கு இருக்கிறத நாங்கள் அதை உற்பத்தி பெருசாக உற்பத்தியும் செய்கிறதில்ல, அதை விட அதை நாங்கள் வளர்த்து வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறதில்லை. ஸோ ஒரு சிறிய ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான். முடிஞ்சால் உங்களோட வளவுகளை உத வளர்த்து முடிஞ்சால் அப்படி ஒரு கனெக்ஷன் எடுத்து வெளிநாடோ இல்லாட்டி உள்ளூருக்கோ இதை விற்க பாருங்கள். இதனால் நீங்களும் பணம் சம்பாதிக்கலாம். வேஸ்ட்டாக போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையும் நாங்கள் அழகாக பேக் பண்ணி விற்ற மாட்டோம். நன்றி, வணக்கம்.